ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் எந்திரிக்கிறாங்க அபி. வாசல் தெளித்து கோலம் போடலான்னு வெளியில் வர்றாங்க. வந்தவங்க ஒரே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே அந்த பக்கத்து வீட்டில் ராகவும் வந்து நிற்கிறாங்க. ராகவை பார்த்தோன்னே என்ன இது, அந்த டென்ஷன் பார்ட்டி முகமாகவே தெரியுது, அங்கே காரில் உட்காந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ இங்கே நிற்கிறாரா, நமக்கு பிரம்ம இவ்வளோ அளவுக்கு அதிகமாக வருதே அப்படின்ட்டு சரி பார்ப்போம் கனவா நினவான்ட்டு அப்படின்னு கையில் வச்சிருந்த கோலப்பொடியை தூக்கி மூஞ்சியில் கொட்டுறாங்க. அவர் ஏ என்ன அப்படின்னு சொல்லி முட்டாளு லூசு அப்படின்னு திட்டுறாங்க. என்ன திட்டுறாரு பேசுறாரு, அப்போ உண்மைதானா, இல்லை நீ பிரம்மையா உண்மையா அப்படிங்கிறாங்களா. உடனே ஒரு கப்பு தண்ணி அள்ளி அபி மூஞ்சில அப்படியே ஊத்திடுறாரு. இது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் டென்ஷன் பார்ட்டி தான், நிஜம்தான், ஐயையோ நிஜமாவே நேரில் வந்துட்டாரு அப்படின்னு அலறி அடிச்சு ஓடுறாங்க வீட்டுக்குள்ள. வீட்டில் போய் சொல்கிறாங்க அந்த டென்ஷன் பார்ட்டி இங்கே வந்திருக்கு அப்படின்னு அணுக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஆகாசம் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படியே உங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. அடுத்து அபி என்ன பண்ணுறாங்க, அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. எல்லாம் இவங்களால தான் அப்படின்னுட்டு. என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு இவங்களுக்கு நீங்கள் வீடு கொடுத்தீங்க, எதுக்கு கொடுத்தீங்க, ஏன் கொடுத்தீங்க, யாரை கேட்டு கொடுத்தீங்க அப்படின்னு கத்துறாங்க. ஏய் என் வீட்டை வாடகை கொடுக்குறதுக்கு உன்னை ஏன்டி கேட்கணும், நான் ஏன் யாரை கேட்கணும், என் இஷ்டம், நான் யாருக்கு வேணாலும் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி நீ கொடுத்துட்டில, அவங்கள எப்படி ஓட ஓட விரட்டேன்னு பாரு அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் போடி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வழக்கம் போல் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தைக்கு தெரிய வருது. அத்தை கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இவங்க வேலைக்கு வந்து இங்கே வந்திருக்கிறாங்க, இந்த வேலையெல்லாம் எதுக்கு, நம்ம தான் வந்துட்டோம்ல விட்டுட்டு அப்படின்னு அத்தை போய் ராகவையும் ஆகாசையும் பார்க்குறாங்க. என்னப்பா தம்பி ஏப்பா இங்கே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அனு மனசுல ஆகாஷ் இருக்காங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. இல்லைப்பா தம்பி அவ நிச்சயத்துக்கு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டா, அப்படி உங்கள் மனசில் இருந்தா, உன் தம்பி மனசில் இருந்தா எப்படிப்பா அவள் வேணாம் சரின்னு சொல்லுவா அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் எந்த புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க, வேணாம் தம்பி இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கோம், அவன் என் தம்பி ஏற்கனவே முடியாதவன், நீங்கள் வேணாம் நீங்கள் கிளம்பி போங்க அப்படிங்கிறாங்க அபி அத்தை. அவங்க போனதுக்கப்புறம் ஆகாஷ் ராகவ்கிட்ட என்ன ராகவ் இப்படி பேசிட்டு போகிறாங்க, நீ விடு ஆகாஷ், இதெல்லாம் இப்படித்தான் பெரிய மனுஷன்லாம் அப்படித்தான் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தக்கூடாது, நீ தைரியமாக இரு அப்படிங்கிறாங்க. நானாச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் சொல்லலாமா வேணாமா, தம்பிக்கிட்டையும் வீட்டில் இந்த மாதிரி லவ் பண்ண விஷயம் எல்லாத்தையும் சொன்னால் அவன் மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லாமலே மறைக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பணம் கடன் கொடுத்தவங்க வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. பாத்திரம் பண்டத்தெல்லாம் அள்ளி வீசி எறிய போகிறாங்க. அப்புறம் எல்லாரும் எவ்வளோ கெஞ்சுறாங்க, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. பயங்கர ரவுடிகள்லாம் வந்து தகராறு பண்ணுறாங்க. அங்கே ராகவ் ஆகாஷ் வர்றாங்க. ராகவ் வந்து அவங்க செமத்தியாக திட்டி டோஸ் பண்ணி விரட்டி விட்டுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் தரணும், எல்லாத்தையும் நான் தர்றேன், நீங்கள் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கக்கூடாது, வெளியில் ஓடுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி அடித்து துரத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அபி அப்பா அம்மாவும் ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் மட்டும் இப்போ இங்கே இல்லைன்னா என்ன நடந்திருக்கும், ஐயோ தெரியலையே, ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்களே அப்படின்னு பாராட்டுறாங்க. அவங்களோடது உங்களுக்கு என்ன தெரிய போகுதுன்னு அபி மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிற விவரத்தை பேசுகிறாங்க. ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு பேசணும்னு இப்போ தானே பார்க்குறீங்க, போக போக தெரியும் என்ன நல்லவங்க கெட்டவங்கன்னு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ சும்மாவே இருக்க மாட்டியா, அவங்க ரெண்டு பேரும் நல்ல தம்பியை தான் அப்படின்னு பாராட்டு பத்திரம் கொடுக்குறாங்க.
அப்படியே ஆகாஷை பார்த்துட்டே இருக்காங்க அனு. அபி ராகவை பார்த்து உங்களை ஓட ஓட விரட்டுனா இல்லையா பாருங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்குறாங்க. சீப்பா அப்படிங்கிறாங்க, போங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் அனு ஆகாஷ் லவ் பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேரோட ஊடல் போயிட்டுருக்கு செம்மத்தியா. ரெண்டு பேருமே செம்ம போட்டின்னு சொல்லலாம். போட்டிக்கு போட்டி நடக்க போகுது, கூடலும் நடக்க போகுது. ரெண்டு பேரும் லவ் பண்ண போகிறாங்க. அது எப்போ லவ் பண்ண போகிறாங்க ஆகாஷும் ராகவும் அபியும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.